இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். லவுசானில் போலி போலீஸ் மோசடி, ஓய்வு பெற்றவர்களை இலக்காக வைத்து இருவர் கைது. சூரிச் விமான நிலையத்தில் தெற்கு திசை புறப்பாடுகளுக்கு நகராட்சி எதிர்ப்பு. விண்டத்தூர் நகரில் இரவு நேர கொள்ளை, இருபத்தொன்பது வயது பெண் லேசாக காயம். கியூபாவுக்கு சுற்றுலா பயணத்தை தவிர்க்குமாறு சுவிஸ் அரசு எச்சரிக்கை. பெர்ன் கண்டோனில் போலி தொலைபேசி மோசடி அதிகரிப்பு, ஒன்று தசம் எட்டு எட்டு லட்சம் பிராங்க் இழப்பு. சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டவராக இருப்பதால் எதிர்ப்பு, அமெரிக்க பெண்ணின் video வைரல். தொடர்வன விரிவான செய்திகள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் துர்கவ் கண்டோனில் வசித்து வரும் அமெரிக்காவைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவர் தன்னை வெளிநாட்டவராக இருப்பதால் மக்கள் எதிர்ப்பும் ஒதுக்கலும் அனுபவிக்கிறேன் என்று கூறிய video சமூக வலைதளங்களில் வைரலாகி கவனத்தை ஈர்த்துள்ளது. சிறந்த வாழ்க்கைக்காக சுவிட்சர்லாந்துக்கு குடிபெயர்ந்ததாக கூறும் அவர் டிக்டாக்கில் பகிர்ந்த video தற்போது மூன்று லட்சத்து இருபத்தெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட பார்வைகளை பெற்றுள்ளது. அந்த வீடியோவில் அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது, சுவிட்சர்லாந்து கோட்பாட்டில் மிகவும் நல்ல நாடுதான், ஆனால் நான் தினசரி வாழ்க்கையில் பல மறுப்புகளையும் அணுகுமுறையையும் எதிர்கொள்கிறேன் என்று தெரிவித்தார். நான் வேறு ஒரு நாட்டில் பிறந்தவரை தவிர இதற்கெல்லாம் நான் என்ன செய்தேன் என்ற கேள்வியையும் அவர் வலியுறுத்தினார். இந்த video இணையத்தில் பரவியதன் பின்னர் ஆயிரக்கணக்கான பயனர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். பதினையாயிரத்துக்கும் அதிகமான கருத்துக்களில் பலர் அவரது அனுபவத்தை புரிந்து கொண்டு அனுதாபம் வெளியிட்டனர். அதே நேரத்தில் சிலர் வேறுபட்ட பார்வையை முன்வைத்துள்ளனர். வெளிநாட்டிலிருந்து வரும் பலர் உள்ளூர் மொழியை கற்றுக்கொள்ளாமல் சமூகத்தில் கலந்து கொள்ள முயற்சிக்காமல் இருப்பதும் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று அவர்கள் குறிப்பிட்டனர். ஒரு பயனர், இப்போது பல வெளிநாட்டு மக்கள் வந்து இங்குள்ள மொழியை கற்காமல் மற்றவர்கள் தான் அவர்களுக்கு ஏற்ப மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். நீங்கள் மொழியை கற்றுக்கொள்ள முயற்சித்தீர்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். சுவிட்சர்லாந்தில் குடியேற்றம், மொழி ஒருங்கிணைப்பு, சமூக ஏற்றுக்கொள்ளல் போன்ற விடயங்கள் கடந்த சில ஆண்டுகளாக அடிக்கடி விவாதிக்கப்படும் தலைப்புகளாக உள்ளன. குறிப்பாக ஜெர்மன், பிரெஞ்சு, இத்தாலிய மொழிகள் பேசப்படும் பகுதிகளில் உள்ளூர் கலாசாரத்தோடு கலந்து சேர்வது முக்கியம் என்று அதிகாரிகள் தொடர்ந்து வலியுறுத்துகின்றனர். இந்த அமெரிக்க பெண்ணின் அனுபவம் வெளிநாடுகளில் வாழும் குடியேற்ற மக்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து மீண்டும் ஒருமுறை சமூக ஊடகங்களில் பரவலான விவாதத்தை தூண்டியுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் பணியாற்றும் மொத்த தொழிலாளர் பலகையில் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவர்களின் பங்கு தொடர்ந்து உயர்ந்து வருவதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் நாட்டில் வேலை செய்யும் அனைத்து ஊழியர்களில் முப்பத்தி நான்கு தசம் ஒன்பது சதவீதம் பேர் குடியேற்ற பின்னணியை கொண்ட வெளிநாட்டு நபர்களாக இருந்துள்ளனர். பத்தாண்டுகளுக்கு முன்பாக இந்த அளவானது முப்பது தசம் ஐந்து சதவீதமாக இருந்தது. இந்த தகவல்கள் செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட சுவிட்சர்லாந்து தொழிலாளர் பலகை ஆய்விலிருந்து வெளியானது. இந்த ஆய்வை சுவிட்சர்லாந்து மத்திய புள்ளி விவர அலுவலகம் என அழைக்கப்படும் பி எஃப் எஸ் வெளியிட்டுள்ளது. நாட்டின் வேலைவாய்ப்பு நிலை, குடியேற்றம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றை மதிப்பிடுவதில் இந்த ஆய்வு முக்கியமானது. புள்ளி விவரங்களின்படி வெளிநாட்டு ஊழியர்களில் அதிகமானவர்கள் நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்ற சி அனுமதி வைத்திருப்பவர்கள். இவர்கள் மொத்த வெளிநாட்டு தொழிலாளர்களில் நாற்பத்தி இரண்டு தசம் ஒரு சதவீதமாக உள்ளனர். இதைத் தொடர்ந்து பி அல்லது எல் அனுமதி வைத்திருக்கும் தற்காலிக குடியிருப்பு உரிமையாளர்கள் முப்பத்தி ஒன்று தசம் நான்கு சதவீதமாகவும், அண்டை நாடுகளிலிருந்து தினசரி எல்லை தாண்டி வேலைக்காக வருபவர்கள் இருபத்தொன்று தசம் ஆறு சதவீதமாகவும் இருக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் பொருளாதார வளர்ச்சியில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். சுகாதாரம், கட்டுமானம், சேவைத்துறை, தகவல் தொழில்நுட்பம் போன்ற பல துறைகளில் வெளிநாட்டு நிபுணர்கள் மற்றும் தொழிலாளர்கள் அதிக அளவில் பணியாற்றுகின்றனர். கடந்த ஒரு தசாப்தமாக வேலைவாய்ப்பில் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது நாட்டின் தொழிலாளர் தேவைகள் மற்றும் குடியேற்ற கொள்கைகளின் தாக்கத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த வளர்ச்சி ஒருபுறம் பொருளாதாரத்துக்கு ஆதரவாக இருந்தாலும் மொழி ஒருங்கிணைப்பு, சமூக சேர்க்கை மற்றும் குடியேற்ற விவாதங்கள் போன்ற விடயங்களும் பொது சமூகத்தில் தொடர்ந்து பேசப்படும் தலைப்புகளாக இருந்து வருகின்றன. சூரிச் கண்டோனில் அமைந்துள்ள விண்டர்தூர் நகரில் செவ்வாய்க்கிழமை பதினேழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிகாலை ஒரு மணிக்கு பின்னர் நடந்த கொள்ளை சம்பவத்தில் இருபத்தி ஒன்பது வயதான பெண் ஒருவர் தாக்கப்பட்டு லேசாக காயமடைந்தார். இந்த சம்பவம் குறித்து அந்த பெண் நேரடியாக விண்டர்தூர் நகர காவல்துறையின் அவசர உதவி மையத்தை தொடர்பு கொண்டு தன்னை கொள்ளை அடித்ததோடு தாக்கியும் விட்டதாக தகவல் கொடுத்துள்ளார். உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறை குழுவினர் அங்கு சென்ற வேளை காலில் லேசான காயங்களோடு அந்த பெண்ணை கண்டுபிடித்தனர். ஆரம்ப விசாரணைகளின்படி அடையாளம் தெரியாத இரு ஆண் நபர்கள் அவரை அணுகி கத்தியால் மிரட்டியுள்ளனர். பின்னர் அவர்கள் பெண்ணின் கைப்பையை பறித்து சென்றதோடு அவரது ஜாக்கெட்டையும் கைபேசியையும் திருடிச் சென்றுள்ளனர். தாக்குதலின் போது அவர் லேசாக காயமடைந்தாலும் சம்பவ இடத்திலேயே மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் அளவுக்கு காயம் தீவிரமாக இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்திய இருவரும் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் ரஷ்ய அல்லது யுக்ரைனிய மொழியில் பேசியதாக கூறப்படுகிறது. அவர்கள் இருவரும் கருப்பு நிற ஆடைகள் அணிந்து தலையில் கேப் அணிந்திருந்ததாகவும் ஆரம்ப தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் விண்டத்தூர் நகர காவல்துறை விசாரணைகளை தொடங்கி குற்றவாளிகளை கண்டறிய நடவடிக்கை மேற்கொள்கிறது. சமீப காலங்களில் இரவு நேரங்களில் தனியாக செல்லும் மக்களுக்கு பாதுகாப்பு குறித்து காவல்துறை தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. சூரிச் கண்டோனில் உள்ள விண்டத்தூர் நகரில் கடந்த பதினாறு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஏழு மணிக்கு பின்னர் நகர காவல்துறையினர் நடத்திய வழக்கமான சோதனையின் போது போதைப்பொருள் தொடர்பில் முக்கிய கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அன்று மாலை காவல்துறையினர் சந்தேகத்தின் பேரில் ஒருவரை சோதனைக்காக நிறுத்தி பரிசோதித்தனர்.
தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட உடல் மற்றும் பொருட்கள் சோதனையின் போது அந்த நபரிடம் சுமார் பதினைந்து கிராம் அளவிலான கொக்கைன் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து நாற்பத்தி மூன்று வயதான இத்தாலிய பெண் சம்பவ இடத்திலேயே கைதானார். இந்த கைது நடவடிக்கையின் பின் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது போதைப் பொருள் விற்பனையில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் மற்றொரு நபர் குறித்து காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அரச வழக்கறிஞரின் அனுமதியோடு அந்த நபரின் இல்லத்தில் சோதனை நடத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த சோதனையின் போது நாற்பத்தி ஆறு வயதான ருமேனிய நபரின் வீட்டிலிருந்து சுமார் நூறு கிராம் கொக்கைன் மற்றும் கணிசமான அளவு பணம் கைப்பற்றப்பட்டது. இதையடுத்து அவரும் உடனடியாக கைதானார். இந்த வழக்கின் மேலதிக விசாரணைகள் விண்டத்தூர் நகர காவல்துறையினரால் சி ஓபலாண்ட் பகுதி அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து மேற்கொள்ளப்படுகின்றன. போதைப் பொருள் விற்பனை தொடர்பான வலையமைப்பை கண்டறிய கூடுதல் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆர்கவ் கண்டோனில் உள்ள கிரைனிச்சன் பகுதியில் இரவு நேரத்தில் திறந்த நிலையில் இருந்த காரில் நுழைந்து மதிப்புள்ள பொருட்களை தேடியதாக சந்தேகிக்கப்படும் இருபத்தி இரண்டு வயதான இளைஞர் ஒருவரை ஆர்கவ் கண்டோனில் போலீசார் கைது செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு ஒரு விழிப்புணர்வுள்ள மூன்றாம் நபர் ஒருவர் ஒரு ஆண் நபர் ஒரு காருக்குள் நுழைந்து மீண்டும் வெளியே வந்ததை கவனித்து உடனடியாக ஆர்கவ் கண்டோனில் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். அந்த கார் கிரைனிச்சன் பகுதியில் உள்ள ஒரு தனி குடும்ப வீட்டின் முன்பாக நிறுத்தப்பட்டிருந்தது. தகவல் கிடைத்ததும் பல போலீஸ் ரோந்து குழுக்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று சந்தேக நபரை தேடும் பணியில் ஈடுபட்டன. அதேவேளை காரில் இருந்து டி என் ஏ ஆதாரங்களும் சேகரிக்கப்பட்டன. பின்னர் விசாரணையில் காரில் இருந்த சிறிதளவு பணம் காணாமல் போனது தெரிய வந்தது. சம்பவ இடத்தின் அருகில் வழங்கப்பட்ட அடையாள விவரங்களுக்கு ஏற்ப பொருந்தும் வகையில் இருந்த இருபத்தி இரண்டு வயதுடைய அல்ஜீரிய இளைஞர் ஒருவரை சிறிது நேரத்திலேயே போலீசார் தடுத்து நிறுத்தி மேலதிக விசாரணைக்கென கைது செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் லென்ஸ்புக் ஆர்கோ அரசு வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணை ஆரம்பித்தது. இரவு நேரங்களில் திறந்த நிலையில் வாகனங்களை விடுவது திருட்டு சம்பவங்களுக்கு வழிவகுக்கும் என்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று போலீசார் மீண்டும் நினைவூட்டியுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
சூரிச் நகராட்சி சூரிச் விமான நிலையத்தில் தெற்கு திசை நோக்கி விமானங்கள் புறப்பட அனுமதிக்கும் புதிய திட்டத்துக்கு எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் நகரின் வடக்கு பகுதியில் அதிக மக்கள் தொகை வசிக்கும் குடியிருப்பு பகுதிகள் விமான சத்தத்தால் பாதிக்கப்படும் என்று அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். நகராட்சி நிர்வாகத்தின் கருத்தின்படி தெற்கு திசை புறப்பாடுகள் அதிகரித்தால் வடக்கு சூரிச்சில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான மக்களின் தினசரி வாழ்க்கையில் நேரடி தாக்கம் ஏற்படும். குறிப்பாக விமான சத்தம் அதிகரித்து வாழ்வாதார தரத்தையும் சுற்றுச்சூழல் அமைதியையும் பாதிக்கக்கூடும் என்று அவர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த திட்டத்துக்கு சூரிச் நகராட்சி மாத்திரமல்லாமல் அண்டை பகுதிகளான ஆர்கோ மற்றும் ஷப்ஹவுசன் கண்டோன்களில் உள்ள பல நகராட்சிகளும் எதிர்ப்பு மனு தாக்கல் செய்துள்ளன. இப்பகுதிகளில் விமான சத்தம் அதிகரிப்பதால் அதிகப்படியான சுமையை எதிர்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும் என்று அவர்கள் குறிப்பிட்டனர். புதிய விதிமுறைகளின்படி குறிப்பிட்ட காற்றின் திசை நிலைமைகளில் பாதுகாப்பு காரணங்களுக்காக விமானங்கள் தெற்கு திசை நோக்கி புறப்பட அனுமதிக்கப்பட உள்ளது. இது விமான பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கத்தோடு முன்மொழியப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். எனினும் பாதுகாப்பு மற்றும் மக்கள் வாழ்வாதாரம் ஆகியவற்றுக்கிடையில் சமநிலை எப்படி பேணுவது என்பது குறித்து தற்போது அரசியல் மற்றும் நிர்வாக மட்டங்களில் விவாதம் தீவிரமடைந்துள்ளது. சூரிச்சி விமான நிலையம் சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய மற்றும் பரபரப்பான விமான நிலையமாக இருப்பதால் அதன் செயற்பாட்டு மாற்றங்கள் சுற்றுப்புற நகர்களின் வாழ்க்கை முறையிலும் சூழலிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கியூபா நாட்டிற்கு சுற்றுலா பயணம் செய்ய வேண்டாம் என்று சுவிட்சர்லாந்து அரசு தனது பயண ஆலோசனையை மேலும் கடுமையாக்கியுள்ளது. செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட அறிவிப்பில் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி வெளியுறவுத்துறை அதிகாரபூர்வமாக குடிமக்களை அந்த கரீபியன் தீவுக்கு தேவையற்ற சுற்றுலா பயணங்களை தவிர்க்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி வெளியுறவுத்துறை வெளியிட்ட தகவலின்படி கியூபா தற்போது கடுமையான அடிப்படை கட்டமைப்பு சிக்கல்களை எதிர்கொள்கிறது. குறிப்பாக மின்சார விநியோகம் மிகவும் நிலைகுலைந்த நிலையில் இருப்பதாகவும் பல மணி நேரங்களிலிருந்து பல நாட்கள் வரை நீடிக்கும் மின்தடை சம்பவங்கள் வழக்கமானதாக மாறிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த மின்தடையானது பெரிய ஹோட்டல்கள் மற்றும் சுற்றுலா தங்குமிடங்களையும் பாதித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனோடு எரிபொருள், உணவு மற்றும் அன்றாடம் தேவையான பொருட்களின் பற்றாக்குறையும் நாட்டில் அதிகரித்துள்ளது. தொலைபேசி மற்றும் இணைய இணைப்புகள் அடிக்கடி துண்டிக்கப்படுவதால் சுவிட்சர்லாந்தோடு தொடர்பில் இருப்பதும் சிரமமாகிவிடும் என்று அதிகாரிகள் எச்சரித்தனர். மருத்துவ வசதிகளின் நிலையும் மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களின் கடுமையான பற்றாக்குறையால் அவசர சிகிச்சை கூட நம்பகமான முறையில் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் சிறிய காயம் அல்லது உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் கூட சுற்றுலா பயணிகள் உடனடியாக சுவிட்சர்லாந்துக்கு திரும்புவது நல்லது என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் உள்ளூரில் போதுமான சிகிச்சை கிடைக்காமல் போகும் அபாயம் அதிகம் என கூறப்படுகிறது. கியூபா நீண்ட காலமாக பொருளாதார சிக்கல்களை எதிர்கொண்டு வரும் நிலையில் சமீப காலங்களில் அடிப்படை சேவைகளின் தட்டுப்பாடு மேலும் தீவிரமடைந்துள்ளது. இது சர்வதேச அளவில் அறிக்கைகளாக வெளியாகின. இந்த சூழ்நிலையில் சுவிட்சர்லாந்து அரசு தனது குடிமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த கடுமையான பயண ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. பேர்ன் கண்டோனில் கடந்த வாரத்திலிருந்து போலியான தொலைபேசி அழைப்புகள் மூலம் இடம்பெறும் மோசடி சம்பவங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறை எச்சரித்துள்ளது. இத்தகைய மோசடி முறைகளில் இரண்டு சம்பவங்களில் மாத்திரம் மொத்தமாக ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் சுவிஸ் பிராங்க் அளவிலான தொகை தெரியாத குற்றவாளிகளால் பறிக்கப்பட்டுள்ளன. இந்த மோசடி அழைப்புகள் பெரும்பாலும் மிகவும் அதிகாரபூர்வமாக தோன்றும் வகையில் இடம்பெறுகின்றன. சிலர் காவல்துறை, அரசு அதிகாரிகள் அல்லது வங்கி அதிகாரிகள் என தங்களை அறிமுகப்படுத்தி அழைப்பை மேற்கொள்வதாக கூறப்படுகிறது. அவர்கள் அவசர சூழலை உருவாக்கி உடனடியாக பணம் அல்லது தனிப்பட்ட தகவல்களை பெற முயற்சிப்பதே முக்கிய நோக்கமாக இருக்கிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக தொலைபேசியில் வரும் உத்தரவுகளின் பேரில் எந்தவித மென்பொருளையும் நிறுவ வேண்டாம், பணம் செலுத்த வேண்டாம் என்று அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். அதேபோல் பணத்தை வங்கி கணக்கிலிருந்து எடுத்து யாரிடமும் ஒப்படைக்கவும், வங்கி அட்டைகள், பணம் அல்லது மதிப்புள்ள பொருட்களை எங்கும் வைக்கவும் கூடாது என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சந்தேகமான அழைப்புகள் வந்தால் உடனடியாக உரையாடலை நிறுத்தி நூற்று பதினேழு என்ற அவசர எண் மூலம் பேர்ன் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. எந்த நிலையிலும் கடவுச்சொல், பின் எண், வங்கி கணக்கு விவரங்கள் அல்லது கிரெடிட் கார்டு தகவல்களை தொலைபேசியில் பகிரக்கூடாது. நம்பகமான நிறுவனங்கள் இவ்வாறு தகவல் கேட்பதில்லை எனவும் போலீசார் நினைவூட்டியுள்ளனர். மேலும் குடும்பத்தினருக்கும் குறிப்பாக வயதானவர்களுக்கும் இத்தகைய மோசடி முறைகள் குறித்து முன் அறிவிப்பு அளிப்பது முக்கியம் எனவும் ஒரு சிறிய எச்சரிக்கை கூட பெரிய இழப்புகளை தடுக்க உதவும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சமீப காலங்களில் சுவிட்சர்லாந்து முழுவதும் தொலைபேசி மோசடி சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியமாகும். வோட் கண்டோனின் லவுசான் நகரில் போலி போலீஸ் என நடித்து பண மோசடி செய்த சம்பவங்களோடு தொடர்புடைய இரு நபர்களை நகர காவல்துறையினர் வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை நடத்திய நடவடிக்கைகளில் கைது செய்தனர். இந்த மோசடி முயற்சிகள் குறிப்பாக லவுசானில் வசிக்கும் ஓய்வு பெற்ற வயதானவர்களை இலக்காக வைத்து மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வெள்ளிக்கிழமை மாலை எட்டு மணிக்கு முன்பாக பெத்தூசி பகுதியில் வசிக்கும் ஒரு தம்பதியிடமிருந்து தன்னை போலீஸ் அதிகாரி என கூறி ஒருவர் வங்கி அட்டைகளையும் அவற்றின் ரகசிய குறியீட்டு எண்களையும் பெற்றுக் கொண்டதாக லவுசான் நகர காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் சுமார் இருபது நிமிடங்களுக்குள் அருகிலுள்ள ஒரு கடை அருகே அந்த நபர் கைதானார். இவ்வாறு போலீசார் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களால் அடையாளம் காணப்பட்ட பதினெட்டு வயதுடைய பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இளைஞர் பிரான்சிலேயே வசித்து வருபவர். அவரிடமிருந்து அந்த தம்பதியின் வங்கி அட்டைகள், பதினோராயிரம் சுவிஸ் பிராங்க் பணம் மற்றும் மூவாயிரம் பிராங்க் மதிப்புள்ள கிரிப்டோ நாணய அட்டைகள் கைப்பற்றப்பட்டன. பின்னர் அவர் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் ஒப்படைக்கப்பட்டார். அதே இரவு பன்னிரண்டு இருபது அளவில் சலாஸ் பகுதியில் இதேபோன்ற மற்றொரு போலி போலீஸ் மோசடி முயற்சி குறித்து தகவல் கிடைத்தது. அப்போது பதினைந்து வயதான சுவிஸ் இளைஞர் ஒருவர் ஜெனீவா கண்டோனில் வசித்து வருபவர் பாதிக்கப்பட்டவரின் வீட்டிற்கு வந்து வங்கி அட்டைகளை பெற முயன்ற வேளை காவல்துறையினரால் அங்கு நேரிலேயே கைதானார். அவரும் பின்னர் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டார். இந்த மோசடி முறையில் குற்றவாளிகள் தங்களை போலீஸ் அதிகாரிகள் என கூறி வங்கி கணக்கில் மோசடி நடந்து கொண்டிருக்கிறது என்ற பெயரில் பாதிக்கப்பட்டவர்களை தொடர்பு கொள்கிறார்கள். நம்பிக்கை பெறும் வகையில் சில நேரங்களில் வங்கி அட்டைகளை இரண்டாக வெட்டும்படி சொல்லி பின்னர் அவற்றையும் குறியீட்டு எண்களையும் ஒப்படைக்கும்படி கேட்கின்றனர். அதன் பின் கொரியர் எனப்படும் ஒருவரை வீட்டுக்கு அனுப்பி அவற்றை பெற்றுச் செல்கின்றனர். லவுசான் நகர காவல்துறையினர் தாங்கள் எந்த சூழ்நிலையிலும் வங்கி அட்டைகள், ரகசிய எண்கள் அல்லது அதிகாரப்பூர்வ ஆவணங்களை ஒப்படைக்குமாறு கேட்க மாட்டார்கள் என்றும் வீடுகளுக்கு கொரியர் அனுப்ப மாட்டார்கள் என்றும் தெளிவாக நினைவூட்டியுள்ளனர். மேலும் வங்கி அட்டை இரண்டாக வெட்டப்பட்டிருந்தாலும் அதில் உள்ள சிப் பாதிக்கப்படாமல் இருந்தால் அது இன்னும் பயன்படுத்தப்படக்கூடியதாக இருக்கும் என்பதால் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சந்தேகமான அழைப்புகள் வந்தால் உடனடியாக அழைப்பை நிறுத்தி நூற்று பதினேழு என்ற அவசர எண்ணை தொடர்பு கொள்ளவும், குறிப்பாக வயதான உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இத்தகைய மோசடி முறைகள் குறித்து முன் அறிவிப்பு வழங்கவும் காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.